திமுகவின் 4000 கோடிக்கு ஆப்பு. ரகசியமாய் களம் இறக்கப்பட்ட அமலாக்கத்துறை. sapareesanஇன் பெண் நிறுவனம் கொடுத்த எச்சரிக்கையால் அலறும் mk.stalin. வணக்கம் நண்பர்களே. தற்போது திமுக கிட்னி திருட்டு விஷயத்தில் எக்கச்சக்கமாக சிக்கியிருக்கிறது. குறிப்பாக திமுக எம்எல்ஏவே இதில் உடன்பட்டு இருப்பதால் இதன் பின்னணியில் இருப்பது எல்லாமே திமுக புள்ளிகள்தான் என்பது தெரிய வந்துள்ளது. இந்த நேரத்தில் இந்த வழக்கை விசாரிக்க சிறப்பு புலனாய்வு படையை உயர் நீதிமன்றம் களத்தில் இறக்கிவிடப்பட்டுள்ள நிலையில் திமுகவோ அதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்தது. அந்த மனுவை உச்சநீதிமன்றம் விசாரித்த போது கிட்னி திருட்டை புலனாய்வு செய்வதற்கு தமிழக அரசு தடை போடவில்லை, ஆனால் நாங்கள் சொல்லும் அதிகாரிகளை வைத்து புலனாய்வு செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். தமிழக அரசின் இந்த கோரிக்கை உச்சநீதிமன்ற நீதிபதிகளுக்கு சந்தேகத்தை கொடுத்தது. ஏற்கனவே இந்த வழக்கில் திமுக எம்எல்ஏ சம்பந்தப்பட்டிருக்கும் நிலையில் தங்களுக்கு சாதகமான அதிகாரிகளை நியமித்தால் இந்த வழக்கை தங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் முடித்து விடலாம் என்று திமுக திட்டமிடுகிறது என்பதை புரிந்த நீதிபதிகள் அதற்கு மறுப்பு தெரிவித்தவர்கள் உயர் நீதிமன்றம் நியமித்துள்ள அதிகாரிகளே இந்த வழக்கை விசாரிப்பார்கள் என்று திட்டவட்டமாக கூறிவிட்டார்கள். இது திமுகவுக்கு அதிர்ச்சியை கொடுத்தது. கடந்த காலங்களில் உச்சநீதிமன்றத்தில் திமுகவுக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைத்து வந்த நிலையில் தற்போது திருப்பி அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில்தான் sapareesanஇன் பெண் நிறுவனம் mk.stalin-க்கு இன்னொரு அதிர்ச்சி ரிப்போர்ட் கொடுத்துள்ளது. அதாவது 2026 சட்டமன்ற தேர்தலும் வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்று முதலமைச்சர் mk.stalin தற்போது பல புதிய திட்டங்களை அறிவித்து வருகிறார். குறிப்பாக பெண்களுக்கு மாதந்தோறும் பணம் கொடுக்கும் வகையிலான திட்டங்களாக கொண்டு வருகிறார். தேர்தலுக்கு நிதி கொடுப்பது ஒரு பக்கம் இருந்தாலும் அதற்கு முன்பிருந்தே மாதந்தோறும் பெண்களுக்கு நிதி கொடுத்தால் கண்டிப்பாக திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவார்கள் என்ற கோணத்தில் அவர் இதை செய்து வருகிறார். அதே சமயம் இந்த முறை தமிழ்நாட்டில் மும்முனை போட்டி வெடித்தால் திமுகவுக்கு தோல்வி நிச்சயம் என்பதையும் புரிந்து கொண்டார் ஸ்டாலின். அவரது மருமகன் sapareesanஇன் பெண் நிறுவனம் எடுத்த சர்வேயில் திமுக வெற்றி பெறுவது மிக கடினம் என்றுதான் ரிப்போர்ட் கொடுக்கப்பட்டுள்ளதாம். இதன் காரணமாக மாதந்தோறும் 1000 ரூபாய் கொடுத்து பெண்களை திமுக பக்கம் இழுத்து விட்டாலும் அப்படி தங்கள் மூலம் பணம் பெறாதவர்களுக்கு கண்டிப்பாக தேர்தல் நேரத்தில் பணப்பட்டுவாடா செய்தே ஆக வேண்டும், அப்போதான் திமுகவுக்கு ஓட்டு போடுவார்கள் என்பதையும் mk.stalin புரிந்து கொண்டார். அதன் காரணமாகவே தமிழ்நாட்டை 4 மண்டலங்களாக பிரித்து திமுகவின் 4 பெரும் புள்ளிகளிடத்தில் தலா 1000 கோடி வீதம் 4000 கோடியை தேர்தல் நிதியாக கட்சியினரிடத்தில் பதுக்கி வைக்குமாறு உத்தரவு போடப்பட்டுள்ளதாம். ஆனால் இப்படி தேர்தல் நிதியை கட்சி மேலிடம் கொடுக்கிறது என்றதும் பல திமுக புள்ளிகளும் அறிவாலயத்தை நோக்கி படையெடுத்துள்ளார்கள்.
ஆனால் இந்த நேரத்தில் மீண்டும் sapareesan மு.க. ஸ்டாலினுக்கு ஒரு ஷாக்கிங் நியூஸ் கொடுத்துள்ளார். அது என்னவென்றால், திமுகவை சேர்ந்த பெரும்பாலான நபர்கள் தற்போது திமுகவுக்கு எதிராக திரும்பி இருக்கிறார்கள். அதோடு 2026இல் திமுக வெற்றி பெறுவது கடினம் என்பதை புரிந்து கொண்டு முடிந்தவரை இந்த தேர்தலில் நாம் சம்பாதித்துக் கொள்ள வேண்டும் என்று திட்டமிட்டு வருகிறார்கள். அதனால் தேர்தல் நிதியாக அவர்களிடத்தில் நீங்கள் கொடுக்கும் ஒரு பைசா கூட மக்களுக்கு போய் சேராது. மொத்த காசையும் சுருட்டி கொள்வார்கள். அதனால் ஏற்கனவே பட்டுவாடா செய்ய பயன்படுத்தப்பட்ட திமுக புலிகளை இந்த முறை மொத்தமாக ஓரம் கட்டிவிட்டு இந்த தேர்தலுக்கு புதிய நபர்களை நியமிப்போம். குறிப்பாக திமுக இளைஞரணியில் உள்ள நேர்மையான நபர்களை இதற்கு பயன்படுத்திக் கொள்வோம் என்று மு.க. ஸ்டாலினுக்கு ஒரு அவசர செய்தி கொடுத்திருக்கிறார் மருமகன் sapareesan. அதன் காரணமாகவே ஏற்கனவே பணப்பட்டுவாடா செய்து வந்த திமுக புலிகள் அத்தனை பேரையும் மு.க. ஸ்டாலின் ஓரங்கட்டி விட்டாராம். அதனால் தற்போது udhayanithistalin sapareesan மூலமாக புதிய நபர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளார்களாம். மாவட்டம் தோறும் தேர்வு செய்யப்படும் அவர்கள் தேர்தலுக்கு ஒரு மாதத்திற்கு முன்பிருந்தே அந்த பணத்தை பெற்று திமுகவுக்கு ஓட்டு போடுகிற மக்களாக பார்த்து பட்டுவாடா செய்ய வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாம். ஆனால் இப்படி திமுக தரப்பு இப்போதே பட்டுவாடா விவகாரத்தை தொடங்கிவிட்டதை உளவுத்துறை டெல்லி மேலிடத்துக்கு தெரிவித்ததற்கு அடுத்து அமலாக்கத்துறையை ரகசியமாக களத்தில் இறக்கிவிட்டுள்ளார்கள். கடந்த காலங்களில் தமிழ்நாட்டுக்குள் என்ட்ரி கொடுப்பதற்கு முன்பு சலசலப்பை ஏற்படுத்தும் அமலாக்கத்துறை இந்த முறை தமிழ்நாட்டுக்கு தாங்கள் வந்ததே தெரியாத அளவுக்கு சத்தமில்லாமல் திமுக புலிகளை சுற்றி வளைத்து கொண்டு வருகிறார்களாம். குறிப்பாக தேர்தல் நிதி மொத்தமாக யார் யாரிடத்தில் போகிறது என்பதை தற்போது கண்காணிக்க தொடங்கியிருப்பவர்கள் அவர்கள் பணத்தை வெளியில் எடுக்கும் போதும் சுற்றி வளைத்துவிட வேண்டும் என்றும் திட்டமிட்டு வருகிறார்களாம். அதனால் கடந்த காலங்களை போன்று அமலாக்கத்துறையின் கண்ணில் மண்ணை தூவிவிட்டு நாம் வழக்கம் போல் பணப்பட்டுவாடா செய்து விடலாம் என்று நினைத்த திமுகவுக்கு இந்த முறை பெருத்த சிக்கல் ஏற்படும் என்று கூறப்படுகிறது. குறிப்பாக சம்பந்தப்பட்ட 4 அமைச்சர்கள் மட்டுமின்றி அத்தனை திமுக அமைச்சர்களையும் அமலாக்கத்துறை குறிவைத்து விட்டதாம். அதனால் தேர்தல் நெருங்கும் சமயத்தில் யார் கருப்பு பணத்தை வெளியில் எடுத்தாலும் அவர்கள் கட்டம் கட்டப்படுவார்கள் என்பதும் தெரிய வந்துள்ளது. அந்த வகையில் பணத்தை கொடுத்து தமிழ்நாட்டு மக்களிடத்திலும் ஓட்டை வாங்கி மீண்டும் தான் முதலமைச்சர் ஆகிவிட வேண்டும் என்று கணக்கு போட்டு வரும் மு.க. ஸ்டாலினுக்கு தேர்தல் நெருங்கும் நேரத்தில் அமலாக்கத்துறை மூலம் டெல்லி மேலிடம் அடுத்தடுத்து பல அதிர்ச்சி அட்டாக்குகளை கொடுப்பார்கள் என்பது தெரிய வந்துள்ளது. அடுத்த செய்தி, வெறுப்பு அரசியலுக்காக ஆளுநரை சீண்டுவதா? உதயநிதியை எச்சரித்த nayinar nagendran. தமிழ்நாட்டில் உள்ள திமுகவை பொறுத்தவரை ஒன்று மத்திய பாஜகவை எதிர்ப்பார்கள், இல்லை என்றால் ஆளுநர் ரவியை எதிர்ப்பார்கள். குறிப்பாக மதவாத அரசியல், ஹிந்தி திணிப்பு போன்ற விஷயங்களை கையில் எடுத்துக்கொண்டு பாஜகவுக்கு எதிரான வெறுப்பு அரசியலை ஒவ்வொரு நாளும் செய்வார்கள். ஏதாவது ஒரு வகையில் கிறிஸ்துவ முஸ்லிம்களை மோடிக்கு எதிராக திருப்பி ஒட்டுமொத்த ஓட்டுகளையும் திமுக பக்கம் இழுக்க வேண்டும் என்பதற்காக இது போன்ற வேலைகளை திமுக தொடர்ச்சியாக செய்து வருகிறது. அந்த வகையில் தற்போது தேவையில்லாமல் ஆளுநர் ரவியை சீண்டியிருக்கிறார் துணை முதலமைச்சர் உதயநிதி. அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழக பாஜக தலைவர் nayinar nagendran தனது எக்ஸ் பக்கத்தில் ஒரு பதிவு போட்டுள்ளார்.
அந்த பதிவில் ஆளுநர் ரவியை துணை முதலமைச்சர் udhayanithistalin தரக்குறைவாக விமர்சிக்கிறார். இது கண்டனத்துக்குரியது. தான் வகிக்கும் துணை முதலமைச்சர் பதவி மீது துளியும் அக்கறை இல்லாதவர் udhayanithistalin. இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி ஆளுநர் ரவி நியமிக்கப்பட்டு இருக்கிறார். அவர் தன்னுடைய பணியை சிறப்பாக செய்யும் போது அவரை எதற்காக திமுக விமர்சிக்க வேண்டும்? திமுக மீது தமிழக மக்கள் கொண்டுள்ள கோபத்தை திசை திருப்ப மதவாதம், ஹிந்தி திணிப்பு, தேசிய கல்விக் கொள்கை என்பது போன்ற விஷயங்களை வைத்து திமுக அரசியல் செய்கிறது. அதற்காக மத்திய பாஜக அரசையும் ஆளுநரையும் பயன்படுத்துகிறது. தங்கள் அரசியல் ஆதாயத்திற்காக தேவையில்லாமல் இது போன்று முக்கிய பொறுப்பில் உள்ளவர்களை இழிவுபடுத்துவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. துணை முதலமைச்சர் udhayanithistalin முதலில் இந்திய அரசியலமைப்பு மாண்பை புரிந்து கொண்டு பேச வேண்டும். திமுகவின் நிர்வாக சீர்கேட்டால் சந்தி சிரிக்கிறது. சட்ட ஒழுங்கு முறைகேடு, ஊழல், போதை கலாச்சாரம், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலை என தமிழ்நாடு சீரழிந்து கொண்டிருக்கிறது. இதை சரி செய்யாமல் வெறுப்பு அரசியல் செய்து கொண்டிருக்கிறது திமுக என்று கூறியுள்ள nayinar nagendran, தமிழ்நாட்டு மக்கள் மீண்டும் திமுகவுக்கு ஓட்டு போட வேண்டும் என்றால் மக்களுக்கு நல்லது செய்யுங்கள். நல்லது செய்வது போன்று நடிக்காதீர்கள். நீங்கள் என்ன சொன்னாலும் அதை கேட்டுவிட்டு அப்படியே நம்புவதற்கு தமிழ்நாட்டு மக்கள் ஒன்றும் முட்டாள்கள் இல்லை. கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு என்னென்ன வாக்குறுதி கொடுத்து ஏமாற்றினீர்கள் என்பதை மக்கள் இப்போது வரை நினைவில் வைத்திருக்கிறார்கள். அதனால் இனிமேலும் பொய் வாக்குறுதி கொடுத்து திமுக தமிழ்நாட்டு மக்களிடத்தில் ஓட்டு வாங்க முடியாது. வரலாற்றை மாற்றி இரண்டாவது முறையும் திமுக ஆட்சிக்கு வந்துவிடலாம் என்று நினைத்தால் அது வெறும் கனவாகிவிடும். வெத்து விளம்பர அரசியல், வெறுப்பு அரசியல் ஒரு நாளும் தமிழ்நாட்டில் வேலைக்காகாதது. அதனால் வரப்போகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக மரணடி வாங்கப் போவது உறுதி என்று அந்த பதிவில் தெரிவித்துள்ளார் nayinar nagendran.
Vijay ஒருபோதும் தலைவராக முடியாது. மீண்டும் தாக்கி பேசிய seeman. நாம் தமிழர் கட்சியின் சீமானை பொறுத்த வரைக்கும் விஜய் அரசியல் கட்சி தொடங்குவதற்கு முன்பு வரை திமுகவை தான் கடுமையாக எதிர்த்து வந்தார். ஆனால் விஜய் அரசியலுக்கு வந்த பிறகு அவரை நோக்கி முழுமையாக திரும்பி நிற்கிறார். தான் எந்த மேடையில் ஏறினாலும் விஜயை விமர்சிப்பதையே வாடிக்கையாக வைத்திருக்கிறார் seeman. இந்த நிலையில் விஜய் குறித்து இன்று அவர் வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில, தம்பி விஜயை நோக்கி நான் கேள்வி எழுப்பினால் அவரை எதிர்ப்பதாக அனைவருமே கூறுகிறார்கள். நான் ஒரு புகழ்பெற்ற நடிகராக இருந்திருந்தால் அனைத்து ஊர்களிலும் ரசிகர்கள் இருப்பார்கள். அதை வைத்தே ஒரு கட்டமைப்பை உருவாக்கியிருப்பேன். ஆனாலும் ஒரு தனி ஆளாக நின்று நாம் தமிழர் கட்சியை உருவாக்கியுள்ளேன் என்று கூறியிருக்கும் seeman, திமுக தவெகவுக்கு இடையே தான் போட்டி என்று விஜய் கட்சியினர் கூறுகிறார்கள். ஆனால் விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்கு தொகுதியில் அவர் கட்சி போட்டியிடவில்லை. உண்மையிலேயே திமுகவுக்கு நாம் தமிழர் கட்சி தான் அங்கு போட்டியை ஏற்படுத்தியது. அந்த வகையில தமிழக அரசியல்ல திராவிடமா தமிழ் தேசியமா என்ற போட்டி தான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. மேலும் விஜய் தனி விமானத்துல பிரச்சாரத்துக்கு வருகிறார்.
எங்கு சென்றாலும் மக்களை பார்த்தது எல்லோரும் நல்லா இருக்கீங்களா என்று கேட்கிறார். இதை வச்சு பார்க்கும்போது விஜய் ஒரு பெஸ்ட் நியூஸ் ரீடர், காஸ்ட்லியான நியூஸ் ரீடர். செய்தி படிப்பது போலவே அவர் சத்தமாக பேசுகிறார். அதை மொத்த கூட்டமும் நின்று வேடிக்கை பார்க்கிறார்கள். விஜய்க்கு அவர் சார்ந்த சினிமா துறையை பற்றிய பொது அறிவு கிடையாது. அங்குள்ள பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு அவர் ஒருபோதும் முன் வந்ததில்லை. அப்படிப்பட்டவர் மக்கள் தலைவராக ஆசைப்படுகிறார். இது எப்படி சாத்தியமாகும்? அவர் எப்போதுமே நடிகராக மட்டுமே இருப்பார், ஒருபோதும் தலைவராக முடியாது என்று விஜயை மீண்டும் கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறார் seeman.